Tamil Nadu முழுக்க SIR பணி ரொம்ப வேகமா நடந்துட்டு இருக்கு. எஸ்ஐஆரை பொறுத்தளவுல ஒரு சைட்ல எஸ்ஐஆருக்கு எதிரான வாதங்களும் முன்வைக்கப்படுது, இன்னொரு சைட்ல எஸ்ஐஆருக்கு ஆதரவாகவும் நிறைய பேர் பேசிட்டு இருக்காங்க. ஸோ எஸ்ஐஆர் சம்பந்தப்பட்ட நிறைய செய்திகள் வந்துகிட்டே இருக்கு. இந்த செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா Way2News ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. ஆப்புக்கான லிங்கை நாங்க டிஸ்கிரிப்ஷன்ல ஷேர் பண்ணிருக்கோம்.
Tamil Thadam நேயர்களுக்கு வணக்கம். ஊடகவியலாளர் திரு கேப்ரியல் நம்மளோட இணைந்திருக்காங்க. வாங்க பேசலாம். அதற்கு முன்பாக நம்ம தொடர்ந்து வைக்கக்கூடிய கோரிக்கையை தான் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க அப்படின்னு சொல்றோம். தொடர்ந்து நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெரிய ஆதரவை கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த ஆதரவை நீங்க தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருங்க. பெரிய நன்றிகள். வணக்கம்.
வணக்கம்.
உலக நாட்டில் நடக்கக்கூடிய போர்லாம் நாங்கள் நிறுத்த போறோம் அப்படின்னு சொல்லிட்டு America கிளம்பியிருந்தாங்க. அதற்கான நோபல் பரிசுலாம் எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு Trump சொல்லியிருந்தாரு. ஸோ பாலஸ்டீன் இஸ்ரேல் போரா இருக்கட்டும், உக்ரைன் ரஷ்யா போரா இருக்கட்டும், இது எல்லாத்துலேயுமே வந்து அவங்க இன்டர்ஃபியர் ஆயிருந்தாங்க. ஸோ இப்போ என்ன சூழல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, America போரை நிறுத்தந்து போக இப்போ America வேறு நாட்டோடு போர்ல ஈடுபடுமோ அப்படின்ற ஒரு அச்சமானது உலக நாடுகளிடையே வந்து ஏற்பட்டிருக்கு. ஸோ America வர்சஸ் Venezula அப்படின்ற ஒரு ஸ்டேட்டஸ் ஆனது இன்னைக்கு ஏற்பட்டிருக்கு. ஸோ வெனிசுலாவுக்கு எதிராக போர்க்கப்பல்கள்லாம் கொண்டு போய் America லேண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. வெனிசுலாவுடைய அதிபர் Nicolás Maduro வந்து உலக நாடுகள் America வை கண்டிக்கணும், அவங்களுடைய போக்கை வந்து கண்டிக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. ஸோ ரெண்டு நாட்டுக்கிடையே மோதல் எப்போ வேணா ஏற்படும் அப்படின்ற சூழலானது இப்பொழுது இருந்துகிட்டு இருக்கு. ஸோ இதற்கான தொடக்க புள்ளி என்ன அப்படின்னு நினைக்கிறீங்க?
அதான் இப்ப நீங்க சொன்ன மாதிரி உலகம் முழுக்க நடக்கக்கூடிய போர்களை நிப்பாட்டுவதற்கான வேலைகளை நாங்க பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்ற விஷயத்த Trump பேசிக்கிட்டு இருந்தாரு. இப்ப வெனிசுவேலாவை தாக்குறதுக்கான வேலைகள்ல ஈடுபட்டு இருக்காங்க. பெரிய ஒரு கப்பல் படையை கரேபியன்ல சீல அவங்க பார்க் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ இப்ப America பேக் டு நார்மல். இதுக்கு முன்னாடி அவங்க எதை செஞ்சுட்டு இருந்தாங்களோ அதை இப்ப செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. பழைய விஷயங்களை கரெக்டா பண்ண ஆரம்பிக்கிறாங்க. சவுத் America ல இந்த விஷயத்த America எப்பவுமே பண்ணிட்டு தான் இருந்திருக்காங்க. 1989ல இவரு நொரிஜியேன்ற ஒரு லீடர் அங்க இருந்தார் பனாமால. அவரோட ஆட்சியை முடிவு கொண்டு வந்தாங்க. இதே மாதிரிதான் மிலிட்டரி இன்டர்வென்ஷன். அதே மாதிரி கிரனடாலையும் இதே மாதிரிதான் அங்க இருந்த லீடரை வீழ்த்தினாங்க. அப்புறம் பிரேசிலா இருக்கணும், பிரேசில்லாம் சிஐயோட சப்போர்ட்டோட அங்க ஆட்சி மாற்றத்தை கொண்டு வந்தாங்க. சிலி எடுத்துக்கிட்டோம்னா அலெண்டேன்னு ஒரு முக்கியமான ஒரு இடதுசாரி லீடர் இருந்தார். அவரோட ஆட்சியை முடிவு கொண்டு வந்தாங்க. அங்க பினோச்சி அப்படின்ற ஒரு டிக்டேட்டரை சப்போர்ட் பண்ணி சிஐஏ சப்போர்ட்டோட அவர் அந்த ஆட்சியை முடிவு கொண்டு வந்தார். இந்த மாதிரி ஏகப்பட்ட ஆட்சி மாற்றங்களை சவுத் America ல செஞ்சிருக்காங்க.
லட்டின் America, ஓகே, கியூபால மட்டும் தான் அவங்களால பண்ண முடியல.
ஆமா, கியூபால முயற்சி பண்ணாங்க.
ஓகே,
சோ இந்த மாதிரியான வேலைகள் வந்து America வுக்கு கைவந்த கலை. இது அவங்க ரெகுலரா பண்ற வேலை தான். இன்ஃபேக்ட் இப்ப நீங்க வெனிசுவேலாவை எடுத்துக்கிட்டீங்கன்னா ஹியூகோ சாவேஸோட ஆட்சியை முடிவு கொண்டு வர முயற்சி பண்ணாங்க. இப்ப Nicolás Maduro இருக்கார்ல, அவருக்கு முன்னாடி ஹியூகோ சாவேஸ்னு ஒரு லீடர் இருந்தார்.
நிக்கோலஸ்
அவரு ஒரு லெப்டிஸ்ட் லீடர் தான்.
நான்லாம் ஸ்கூல்லாம் படிக்கும் போது அவர் ரொம்ப ஃபேமஸ். ஃப்ரண்ட்லைன் மேகசின்லாம் ஹியூகோ சாவேஸ் எப்படி America வோட ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து நிற்கிறார் அப்படின்ற மாதிரிலாம் நிறைய கட்டுரைகள்லாம் வந்துட்டு இருக்கும். ஹியூகோ சாவேஸோட ஆட்சியையும் 2002ல முடிவு கொண்டு வர முயற்சி பண்ணாங்க. ஒரு மிலிட்ரி கூவெல்லாம் ட்ரை பண்ணாங்க. ஸோ இந்த விஷயத்தை அமெரிக்கர்கள் ரெகுலரா செஞ்சுக்கிட்டே தான் வராங்க. ஆனா இந்த இப்ப நடக்கிற விஷயத்தை வச்சு பார்க்கும்போது திடீர்னு சூழல் மாறுது. அது மேபி டொனால்ட் Trump ஓட அந்த மைண்டையும் காட்டுதுன்னு நினைக்கிறேன். குயிக்கா சில விஷயங்களை Trump வந்து பட்டு பட்டுன்னு பண்றாருல, அதோட ஒரு வெளிப்பாடு அப்படின்ற மாதிரியும் நம்ம பார்க்கலாம். லாஸ்ட் சில வாரங்கள், கடந்த சில வாரங்களாவே நீங்க பாருங்களேன், வெனிசுவேலா கப்பல்கள் நிறைய மூழ்கடிக்கப்படுது. அமெரிக்க தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, அதெல்லாம் ட்ரக்ஸ் கொண்டு போற கப்பல்கள், சோ அதனாலதான் நாங்க மூழ்கடிக்கிறோம். குறிப்பா நிக்கோலஸ் மெடூராவை பொறுத்தளவுல அவரு ஒரு ட்ரக் மாஃபியா, அவரு ஒரு நார்கோ ஸ்டேட் அவர் ரன் பண்றாரு. சோ அதனால இந்த கப்பல்கள்லாம் ட்ரக்ஸ் எடுத்துட்டு வந்து, ஃபென்டனல் எடுத்துட்டு வந்து America வுக்குள்ள வராங்க. அதனால அமெரிக்கர்கள் பெருசா பாதிக்கப்படுறாங்க. இதை நிப்பாட்டணும் அப்படின்றதுக்காக தான் அந்த கப்பல்கள் வெசல்ஸ் எல்லாம் நாங்க மூழ்கடிக்கிறோம். ஏறக்குறைய 20-22 வெசல்ஸ் வந்து மூழ்கடிச்சிருக்காங்க கடல்ல. எந்த வார்னிங் எதுவும் இல்லாம ஸ்ட்ரைட்டா அடிச்சு அந்த கப்பல்களை மூழ்கடிக்கிறாங்க. ஏறக்குறைய 80ல இருந்து 85 பேர் இறந்திருக்காங்க. சோ இது சீரியஸான விஷயம். எந்த விசாரணை எதுவும் கிடையாது. ஸ்ட்ரைட்டா அடிச்சு எல்லாத்தையுமே அமெரிக்கன் நேவி காலி பண்ணிருக்காங்க. இதெல்லாம் நடந்துட்டு இருக்கும்போது பட்டுன்னு இப்ப நெக்ஸ்ட் ஸ்டேஜுக்கு எஸ்கலேட் ஆகுது. இப்ப பார்த்தோம்னா America பெரிய ஒரு கடற்படையை அவங்க கரேபியன் சீல குவிச்சு வச்சிருக்காங்க. குறிப்பா யூஎஸ்எஸ் ஜெரால்ட் ஆர் ஃபோர்டுன்ற பெரிய ஒரு ஏர்ஷிப் கேரியரை, ஏர்கிராஃப்ட் கேரியரை அங்க நிப்பாட்டி வச்சிருக்காங்க. ஏர்கிராஃப்ட் கேரியர்ன்றது சாதாரண விஷயம் கிடையாது. ஏர்கிராஃப்ட் கேரியர்ன்றது ஒரு என்ன சொல்லலாம், ஒரு ஐலண்ட் மாதிரி, எப்படி ஒரு தீவு இருக்கு அந்த மாதிரியான ஒரு விஷயம். ஒரே டிஃபரன்ஸ் என்னன்னா, ஏர்கிராஃப்ட் கேரியர் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மூவ் ஆகும், ஒரு தீவு மூவ் ஆகாது. ஸோ இப்போ உங்க கையில ஒரு தீவு இருக்குன்னா அதை நீங்க ஒரு ஏர்பேஸா யூஸ் பண்ணலாம், விமானங்களை அங்கிருந்து நீங்க லான்ச் பண்ணலாம். அதே மாதிரிதான் இப்ப ஹெரால்ட் ஆர் ஃபோர்ட் சொல்றோம்ல, இந்த ஏர்கிராஃப்ட் கேரியர் America வோட பிக்கெஸ்ட் ஏர்கிராஃப்ட் கேரியர். பெரிய முக்கியத்துவம் அந்த ஏர்கிராஃப்ட் கேரியருக்கு உண்டு. ஏறக்குறைய 75ல இருந்து 80 ஏர்கிராஃப்ட்ஸை அந்த ஏர்கிராஃப்ட் கேரியர்ல நீங்க கேரி பண்ணலாம். ஸோ ஒரு 80 விமானங்களோட நீங்க வெனிசுலாவை அட்டாக் பண்ணலாம். அந்த ஒரு ஸ்ட்ரென்த்தை வந்து அது America வுக்கு கொடுக்கும். ஸோ ஒரு பெரிய ஒரு ஏர்கிராஃப்ட் கேரியரை அந்த பொசிஷன் பண்ணி வச்சிருக்காங்க. அது போக பார்த்தீங்கன்னா யூஎஸ்எஸ் ஐஓஜிமா அப்படின்ற இன்னொரு பெரிய கப்பல். அந்த கப்பலோட வேலை என்னன்னா, இந்த லேண்டிங் கிராஃப்ட்ஸ் எல்லாம் அது இறக்குறதுக்கு யூஸா இருக்கும். ஸோ இப்போ ஒரு லேண்டிங்லாம் பண்ணுவாங்கல்ல, சோல்ஜர்ஸ்லாம் தரையிறக்குவாங்கல்ல, அதுக்கெல்லாம் அந்த கப்பலை வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இப்போ ஏறக்குறைய பார்த்தோம்னா அரௌண்ட் ஒரு 15,000 அமெரிக்கன் சோல்ஜர்ஸ் அந்த பகுதியில இருக்காங்க.
இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த 15,000 படைகளை வச்சு America வால வெனிசுவேலாவை இன்வைட் பண்ண முடியுமான்னு கேட்டீங்கன்னா, ஆக்கிரமிக்க முடியுமான்னு கேட்டீங்கன்னா முடியாதுன்னு நினைக்கிறேன். அதுக்கு இன்னும் நிறைய படைகள் தேவை. ஸோ எக்ஸாக்டா என்ன பண்ண பிளான் பண்றாங்கன்னு தெரியல. பட் இந்த படைகள் எல்லாம் அங்க குவிச்சு வச்சிருக்காங்க. அரௌண்ட் ஒரு 15,000 படை வீரர்கள் இருக்காங்க. America வுக்கு பனாமால ஒரு மிலிட்டரி பேஸ் இருக்கு. அங்க ஒரு 5000 சோல்ஜர்ஸ் இருக்காங்க. அப்புறம் நம்ம சொன்ன மாதிரி இந்த கப்பல்கள் எல்லாம் நிறைய சோல்ஜர்ஸ் இருக்காங்க. எல்லாம் ஒட்டுமொத்தமா சேர்ந்து 15,000 பேர் இருக்காங்க. அது போக ஒரு நியூக்ளியர் சப்மரீனும் அங்க அந்த பகுதியில வச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி பெரிய ஒரு மிலிட்டரி பில்டப்பும் நடக்குது. கியூபன் மிசைல் கிரைசிஸ் நடந்தது இல்ல, அதுக்கப்புறம் இந்த மாதிரியான ஒரு நேவல் பில்டப், இவ்வளவு பெரிய ஒரு கப்பல் படையை குவிக்கிறதுனா இப்பதான் America அதுக்கப்புறம் பண்றாங்க. ஸோ அந்த அளவுக்கு வெனிசுவேலா மேல பெரிய ஒரு கடுப்பு அவங்களுக்கு இருக்கு. இதெல்லாம் ஏன் பண்றீங்கன்னு கேட்டா, வெனிசுவேலா நிறைய ட்ரக்ஸை வந்து இங்க அனுப்புறாங்க, வெனிசுவேலால இருந்து நிறைய ட்ரக்ஸ் America வுக்கு வருது, அதனால எங்க யங்ஸ்டர்ஸ் எல்லாம் வீணா போயிடுறாங்க, ஒவ்வொரு வருஷமும் லட்சக்கணக்கான பேர் America ல இறக்குறாங்க, அதுதான் காரணம்ன்றாங்க. அது உண்மையான காரணமா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் குறைவு. ஏன்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும், மெக்சிகோல இருந்து ரொம்ப ஈஸியா America வுக்குள்ள ட்ரக்ஸ் எல்லாம் போயிட்டு இருக்கு.
இல்ல, அவங்களும் அப்படிதான் சொல்றாங்க. இவங்க வந்து மெக்சிகோ வழியா கொண்டு வந்து இது பண்றாங்க, அப்புறம் வந்து இன்னொரு நாட்டு வழியாவும் கொண்டு வராங்கன்னு சொல்றாங்க. ஸ்ட்ரெயிட்டா வெனிசுலால இருந்து வர மாட்டேது. ஸோ ரெண்டு நாட்டு வழியா அவங்க உள்ள புல் பண்றாங்க அதை அப்படின்றாங்க.
காமனான நாலேஜ் என்னன்னா, மெக்சிகோல நிறைய லேப்ஸ் இருக்கு. அந்த லேப்ஸ்ல எல்லாம் ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய ட்ரக்ஸ் வந்து America வுக்குள்ள போகுது. இப்பவும் சொல்லப்படுற விஷயம் என்னன்னா, வெனிசுவேலா பக்கம் கொலம்பியான்னு ஒரு நாடு இருக்கு. கொலம்பியால தான் கொக்கைன் எல்லாம் மேனுஃபேக்சர் பண்றாங்க. ஸோ அந்த பொருட்களை வெனிசுவேலா வழியா அங்க எடுத்துட்டு போறாங்க America வுக்கு. டைரக்டா வெனிசுவேலால ப்ரொடியூஸ் பண்ணப்பட்ட கொக்கைன்லாம் அங்க வரல அப்படின்றதான் பரவலா சொல்லப்படுற விஷயம். இந்த ஃபீல்டுல கொஞ்சம் புரிதல் உள்ள ஆட்கள் அதான் சொல்றாங்க. கொலம்பியாவை பொறுத்தளவு அவங்களும் பார்த்தோம்னா ஒரு காலத்துல America வோட ரொம்ப க்ளோஸா இருந்தவங்க. America வுக்கும் கொலம்பியாவுக்கும் ட்ரெடிஷ்னலா ரொம்ப க்ளோஸான ரிலேஷன்ஷிப் இருந்தது. இப்ப கொஞ்சம் அங்கேயுமே சிக்கல் போய்கிட்டு தான் இருக்கு. ஸோ கொலம்பியா பார்த்தோம்னா உள்ளதுலயே உலகத்திலேயே அதிகமா ட்ரக்ஸ் மேனுஃபேக்சர் பண்ற ஒரு கண்ட்ரினா அது கொலம்பியா தான். கொலம்பியாவும் வெனிசுவேலாவும் கிட்ட கிட்ட இருக்கக்கூடிய நாடுகள். ஸோ அப்படி இருக்கும்போது அவங்க வெனிசுலாவை யூஸ் பண்ணி மற்ற நாடுகளுக்கு ட்ரக்ஸ் அனுப்புறாங்க அப்படின்றதுதான். ஸோ இப்ப ட்ரக்ஸ் தான் America வுக்கு முக்கியமான பிரச்சனைனா, America கொலம்பியாவை அட்டாக் பண்ணலாம், கொலம்பியாவுக்கு எதிராக திரும்பலாம், அதே மாதிரி மெக்சிகோவுக்கு எதிராக திரும்பலாம். அதெல்லாம் தாண்டி அவங்க வெனிசுவேலா, அதுவும் குறிப்பா நிக்கோலஸ் மடூராவை முடிச்சு கட்டணும் அப்படின்ற ஒரு முனைப்போடு இருக்காங்க. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, அமெரிக்கன்ஸோட எதிர்பார்ப்பு ஒரு ஆட்சி மாற்றத்தை அங்க ஏற்படுத்தணும். ஸோ அதுக்கு அவங்க லேண்ட் இன்வேஷன் நடத்துவாங்களான்னு நமக்கு தெரியல. பட் அவங்களோட விருப்பம் என்னவா இருக்குன்னா, வெனிசுவேலால ஒரு ஆட்சி மாற்றம் வேணும், நிக்கோலஸ் மடூராவோட ஆட்சியை முடிவு கொண்டு வரணும். ஏறக்குறைய சதாம் ஹுசேனுக்கு என்ன பண்ணாங்களோ அதே விஷயத்த இப்ப பண்றாங்க. இந்த மாதிரிதான் புஷ் அப்ப என்ன பண்ணாரு, ஈராக் அட்டாக் பண்றதுக்கு முன்னாடி சதாம் ஹுசேனுக்கு ஒரு வார்னிங் கொடுத்தாங்க. உனக்கு லாஸ்டா ஒரு ஆப்ஷன் கொடுக்குறோம், நீங்க ஈராக்ல இருந்து தப்பிச்சு சவுத் ஆப்பிரிக்காவுக்கு போயிருங்க, உங்களுக்கு ஒரு சேஃப் பேசேஜ் கொடுக்குறோம், உங்களை நாங்க எதுவும் பண்ண மாட்டோம், குடும்பத்தோட பணத்தை எடுத்துட்டு சவுத் ஆப்பிரிக்கா போய்க்கோங்க, இங்க யாரோட ஆட்சியை கொண்டு வரணுமோ அதை நாங்க செஞ்சிடறோம், இதை நீங்க செஞ்சீங்கன்னா நாங்க ஈராக் அட்டாக் பண்ண மாட்டோம்ன்ற ஒரு அஷூரன்ஸ் கொடுக்குறாங்க. சதாம் ஹுசேன் அதை அக்செப்ட் பண்ணல. அதுக்கப்புறம் உள்ள புகுந்து என்ன பண்ணாங்கன்னு நமக்கு தெரியும். அதே மாதிரி இப்ப நிக்கோலஸ் மடூராவுக்கும் ஒரு ஆப்ஷன் கொடுக்குறாங்க. நீங்க வெனிசுவேலாவை என் கையில கொடுத்துருங்க, நீங்க தப்பிச்சு கியூபாவுக்கோ ரஷ்யாவுக்கோ போயிருங்க, அப்படி நீங்க போறதா இருந்தா உங்களுக்கு நாங்க ஒரு சேஃப் பேசேஜ் கொடுக்குறோம், உங்களை நாங்க எதுவும் பண்ண மாட்டோம், நீங்க பணத்தோட அங்க எஸ்கேப் ஆயிக்கலாம். இல்ல போக மாட்டேன்னு பிடிவாதம் பண்ணீங்கன்னா அட்டாக் பண்ணுவோம் அப்படின்ற சிக்னல் கொடுக்குறாங்க. சோ இப்ப பெரிய கப்பல் படையோட இருக்காங்க, உங்களுக்கு ஒரே ஆப்ஷன் தான் தப்பிச்சு போங்க அப்படின்ற பாயிண்ட் அவங்க சொல்றாங்க, அந்த ஆப்ஷனை முன்வைக்கிறாங்க. இப்ப நமக்கு கேள்வி என்னன்னா, நிக்கோலஸ் மடூரா அதை ஏத்துப்பாரான்னு தெரியல. வெனிசுவேலா சைட்ல என்ன சொல்றாங்க, நாங்க எதுக்கு ரெடியா தான் இருக்கோன்றாங்க. சோ கோஸ்ட் கார்ட்ஸ் எல்லாம் அவங்க தயாரா வச்சிருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அது போக நிறைய படைகளையும் அந்த பகுதியில நாங்க குவிச்சிருக்கோம் அப்படின்ற மாதிரியும் அவங்க சொல்றாங்க. சோ நாங்க ஒரு தாக்குதலுக்கு தயாரா இருக்கோம்னு சொல்றாங்க. இதுல என்ன நடக்கும் அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். பட் இப்போதைக்கு பார்க்கும்போது அமெரிக்கன்ஸ் ரொம்ப சீரியஸா இருக்காங்க. சதாம் ஹுசைனை எப்படி அவங்க முடிச்சு கட்டினாங்களோ அந்த எக்ஸ்டென்ட்டுக்கு கூட போறதுக்கு ரெடியா தான் இருப்பாங்க அப்படின்ற மாதிரி தோணுது. ஏன்னா ஏறக்குறைய அதே ஸ்டைல தான் இங்கேயும் டீல் பண்றாங்க. நெக்ஸ்ட் ஃபியூ டேஸ்ல என்ன நடக்குது அப்படின்றத பார்ப்போம். அடுத்த கேள்விக்குள்ள போறதுக்கு முன்னாடி இப்ப தமிழ்நாட்டை பொறுத்தளவுல எஸ்ஐஆர் பணிகள் வேகமா நடந்துட்டு இருக்கு. எஸ்ஐஆர் பொறுத்தளவுல ரெண்டு விதமான பார்வை இருக்கு. ஒரு சைட்ல எஸ்ஐஆருக்கு எதிராக பேசக்கூடிய விஷயமும் நடந்துட்டு இருக்கு, இன்னொரு சைட்ல எஸ்ஐஆர் ஆதரிக்கிறதுக்கும் நிறைய பேர் இருக்காங்க. சோ இப்ப எஸ்ஐஆர் சம்பந்தப்பட்ட நிறைய செய்திகளும் பார்த்தோம்னா வந்துகிட்டே இருக்கு. இந்த செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா Way2News ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. ஆப்புக்கான லிங்கை நாங்க டிஸ்கிரிப்ஷன்ல ஷேர் பண்ணிருக்கோம்.
இன்னொரு பக்கம் வந்து வெனிசுலாவுமே வந்து பொலிட்டிக்கலாவும் பிரச்சனை இருக்கக்கூடிய ஒரு கண்ட்ரியா இருக்கு, எக்கனாமிக்கலாவும் கிரைசிஸ் எல்லாம் வந்த ஒரு நாடா தான் இருந்துகிட்டு இருக்கு.
ஆமா,
ஸோ அதனால அவங்க ஈஸியா அட்டாக் பண்ணிடலாம் நினைக்கிறாங்களா? வெனிசுலா இது எப்படி ஹேண்டில் பண்ண போறாங்க? அவங்களுக்கு யார் யாரெல்லாம் சப்போர்ட்டுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும்?
இப்போ நம்ம கிளியரா புரிஞ்சுப்போம். இப்ப எதுக்காக அமெரிக்கன்ஸ் வெனிசுவேலாவை அட்டாக் பண்றாங்கன்றதை புரிஞ்சுப்போம். ட்ரக்ஸுக்காக அட்டாக் பண்ணல. ட்ரக்ஸுக்காக அட்டாக் பண்ணணும்னா நீங்க கொலம்பியாவை அட்டாக் பண்ணலாம், மெக்சிகோவை அட்டாக் பண்ணலாம். பிளஸ் நீங்க ட்ரக்ஸுக்காக ட்ரக் கார்ட்டெல்லாம் முடிச்சு கட்டுறதுக்காக நீங்க உங்களோட ஏர்கிராஃப்ட் கேரியரை கூட்டிட்டு போக மாட்டீங்க, தூக்கிட்டு போக மாட்டீங்க. ஏர்கிராஃப்ட் கேரியர்ன்றதெல்லாம் மிகப்பெரிய பவரை காட்டக்கூடிய விஷயம். அது America கையில மொத்தமே 11 ஏர்கிராஃப்ட் கேரியர் தான் இருக்கு. அதுல உங்ககிட்ட இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஏர்கிராஃப்ட் கேரியரை தூக்கிட்டு அங்க போறீங்க. சோ இதெல்லாம் காட்டக்கூடிய விஷயம் என்ன? இது ஏதோ சும்மா அந்த சின்ன சின்ன ட்ரக் கார்டல்ஸை பிடிக்கிறதுக்காக நீங்க அங்க போல, நீங்க அங்க ஆட்சி மாற்றத்தை கொண்டு வரணும்னு யோசிக்கிறீங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 2002ல ஹியூகோ சாவேஸ் ஒரு ஆட்சியை முடிவு கொண்டு வர முயற்சி பண்ணாங்க. ஒரு மிலிட்டரி கூ அங்க நடத்த முயற்சி பண்ணாங்க. அதுக்கான காரணம் என்னன்னா, ஹியூகோ சாவேஸ் அப்ப அங்க இருக்கக்கூடிய ஆயில் ரிசோர்ஸ்லாம் அவரு நேஷனலைஸ் பண்ணாரு.
ஸோ அங்க அரசு கண்ட்ரோல் எல்லாத்தையும் கொண்டு வந்தார். அது கொண்டு வந்தா என்ன நடக்கும்னு தெரியும். அமெரிக்கன் ஆயில் கம்பெனிஸுக்கு பெரிய நஷ்டம் ஏற்படுது. உடனே அமெரிக்கன்ஸ் என்ன பண்றாங்க, ஹியூகோ சாவேஸா முடிச்சு கட்டணும்னு முயற்சி பண்றாங்க. எதிர்பார்த்த மாதிரி காரியங்கள் நடக்கல. அதுக்கப்புறம் சாவேஸை விடவே கூடாதுன்றதுல ரொம்ப கவனமா இருந்தாங்க. அவர் மேல நிறைய அழுத்தங்கள் போட்டாங்க. அதுக்கப்புறம் 2013ஆம் ஆண்டு ஹியூகோ சாவேஸ் இறக்குறாரு. ஹியூகோ சாவேஸ் இறக்கும் போது மடூரோ அப்ப வைஸ் பிரசிடென்டா இருக்கார். அதுக்கப்புறம் சாவேஸ் இறக்கும் போது மடூரோ தான் அடுத்தது பிரசிடென்ட் ஆகணும் அப்படின்ற விருப்பமும் அவருக்கு இருந்தது. ஸோ அதுக்கப்புறம் Nicolás Maduro பிரசிடென்ட் ஆகிறார். அவர் பிரசிடென்ட் ஆகும்போது களத்துல நிறைய பிரச்சனைகள் இருக்கு, எக்கனாமிக் ப்ராப்ளம்ஸ் நிறைய இருக்கு. அது போக அவர் என்ன பண்றாரு, நேஷனலைஸ் பண்ணிக்கிட்டே இருக்காரு. அக்ரிகல்ச்சரை நேஷனலைஸ் பண்றாரு, நிறைய ப்ராப்பர்ட்டிஸை வந்து நேஷனலைஸ் பண்றாரு, இந்த விஷயங்கள்லாம் பண்றாரு. சரியான காம்பன்சேஷன் கொடுக்காம கவர்மெண்ட் கண்ட்ரோல் கொண்டு வர்றது. இப்ப இன்னொன்னு, வெனிசுவேலாலையும் சூழல் கரெக்டா இருக்குன்னு நம்ம பார்க்க முடியாது. அங்க ஏகப்பட்ட Corruption இருக்கு. அப்புறம் இந்த மாதிரி கவர்மெண்ட் கையில அதிகப்படியான பவர்ஸ் இருக்கும்போது அதை மிஸ்யூஸும் பண்ணுவாங்க. பிரைவேட் ஓனர்ஷிப்பை மதிக்காம, சாமானியர்களை மதிக்காம நிறைய தவறான காரியங்களும் வெனிசுவேலால நடந்துட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரியான மிஸ்கவர்னன்ஸும் Nicolás Maduro பீரியட்ல போய்கிட்டு இருக்கு. ஸோ இப்ப ஒண்ணு, ஹியூகோ சாவேஸ் ஒரு விஷயத்தை ஆரம்பிச்சு வைக்கிறார், நேஷனலைஸ் பண்ண ஆரம்பிக்கிறார். அந்த வேலையை நெக்ஸ்ட் ஸ்டேஜுக்கு Nicolás Maduro கொண்டு போறார். கொண்டு போகும்போது நேச்சுரலா என்ன ஆகும், அமெரிக்கன்ஸுக்கு இது பிடிக்காது. வெனிசுவேலா நாடு கிட்ட தான் உள்ளதுலயே பிக்கெஸ்ட் ஆயில் ரிசோர்ஸ் இருக்கு. மற்ற எல்லா நாடுகளை விடவும் உள்ளதுலயே அதிகப்படியான எண்ணெய் வளங்கள் வெனிசுவேலால இருக்கு. அப்ப நீங்க புரிஞ்சுக்கலாம், America சும்மா வேடிக்கை பார்த்துட்டு இருக்க மாட்டாங்க. சோ அதனால
அப்போ போதை கிடையாது, எண்ணெய் தான் மேட்ரு.
கண்டிப்பா எண்ணெய் தான். America வுக்கு எப்பவுமே எண்ணெய்ன்னு வரும்போது மிருகமாயிருவாங்க.
அவங்க கிட்ட இல்லைன்றதுனாலயா?
அவங்க கிட்டே இருக்கு.
ஓகே,
ஆனா ஆயில் முக்கியமான, ஆமா, அது பணம் சம்பாதிக்கிறதுக்கான முக்கியமான ஒரு கமாடிட்டி இல்ல.
சோர்ஸ்.
America வும் பெரிய ஒரு ஆயில் மேனுஃபேக்சரர் தான், நிறைய எக்ஸ்போர்ட் எல்லாம் பண்றாங்க, நிறைய சம்பாதிக்கிறாங்க. இப்ப வெனிசுவேலா மாதிரியான ஒரு நாடு இடதுசாரிகள் கண்ட்ரோல்ல இருந்ததுன்னா நாளைக்கு இவங்க திடீர்னு நிறைய ஆயில் உற்பத்தி பண்ணுவாங்க, நிறைய ஆயில் எக்ஸ்போர்ட் பண்ணுவாங்க. அது குளோபல் ஆயில் மார்க்கெட்டே டிஸ்டர்ப் பண்ணும்ல. America வோட ஆயிலோட பிரைஸையும் அது கம்மி பண்ணும். அப்புறம் இவங்க ரஷ்யாவுக்கு கொடுப்பாங்க, ஏதாவது பண்ணுவாங்கல்ல இந்த மாதிரி வேலைகள்லாம். ஸோ அப்ப America என்ன எதிர்பார்ப்பாங்க, அது நம்ம கண்ட்ரோல்ல இருக்கணுன்றதுதான் America வோட எதிர்பார்ப்பா இருக்கு. ஸோ இவ்வளவு பெரிய ஆயில் ரிசோர்ஸோட இருக்கக்கூடிய ஒரு நாடு நமக்கு எதிராக இருக்கிறது நல்லது கிடையாது. அது போக அமெரிக்கன் பாயிண்ட் ஆஃப் வியூ இருந்து பார்க்கும்போது வெனிசுவேலா சைனாவோட ரொம்ப க்ளோஸா இருக்காங்க, ரஷ்யாவோட க்ளோஸா இருக்காங்க, ஈரானோட க்ளோஸா இருக்காங்க. இப்ப லத்தீன் America வே எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்ம பரவாயில்ல நினைச்சிட்டு இருக்கிறது என்னன்னா, America வோட இன்ஃபுளுன்ஸ் லத்தீன் America ல ரொம்ப அதிகமா இருக்கும், சவுத் America ல ரொம்ப அதிகமா இருக்கும் நம்ம நினைச்சிட்டு இருக்கோம்.
அது ஓரளவுக்கு உண்மை. இப்ப நீங்க மெக்சிகோ எடுத்துக்கிட்டீங்கன்னா மெக்சிகோட பிக்கெஸ்ட் ட்ரேடிங் பார்ட்னர் America, அதே மாதிரி America வோட பிக்கெஸ்ட் ட்ரேடிங் பார்ட்னர் மெக்சிகோ. ஆனா அதை தாண்டி வேற நிறைய கண்ட்ரீஸ்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா இன்னைக்கு சைனா தான் அவங்களுக்கு எல்லாம் பிக்கெஸ்ட் ட்ரேடிங் பார்ட்னரா இருக்காங்க. America வோட க்ளோஸா இருக்கக்கூடிய இந்த சவுத் அமெரிக்கன் நேஷன்ஸோட சைனா பொருளாதார ரீதியா ரொம்ப க்ளோஸா இருக்கான்.
லெஃப்ட்ன்றதுனாலயோ
லெஃப்ட்ன்றதால அவன் சீப்பா ப்ராடக்ட்ஸ் எல்லாம் ப்ரொடியூஸ் பண்ணி கொடுக்குறான். America வை விட இவன் பெட்டரான ஆஃபர் கொடுக்குறான். ஸோ அங்கிருந்து பொருட்கள் வாங்கினா இன்னும் லாபம் அதிகம். ஸோ நிறைய பொருட்களை இம்போர்ட் பண்றாங்க, இங்க இருந்து நிறைய பொருட்களை அங்க அனுப்புறாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் பண்றாங்க. பிரேசிலா இருக்கலாம், சிலியா இருக்கலாம்,
பெரு,
பெரு, நிறைய நாடுகள் இந்த மாதிரி சைனா கூட பெரிய அளவுல ட்ரேட் பண்றாங்க. ஸோ இதெல்லாம் நடக்குதுனாலே America வுக்கு சிக்கல். ஸோ இதெல்லாம் இருக்கும்போது வெனிசுவேலாவை வழி கொண்டு வர முயற்சி பண்றாங்க. வெனிசுவேலா மேல நிறைய அழுத்தங்கள் போடுறாங்க, பொருளாதார தடையெல்லாம் போடுறாங்க. அமெரிக்கன் கம்பெனிஸ்க்கெல்லாம் வெனிசுவேலன் ஆயில வாங்குறதுக்கு பெர்மிஷன் கிடையாது, வாங்க முடியாது, அந்த மாதிரியான ஒரு தடை போட்டிருக்காங்க. அதே மாதிரி வெனிசுவேலாவோட ட்ரேட் பண்ணக்கூடிய மற்ற நாடுகள் இருக்காங்கல்ல, அவங்க மேலையும் நிறைய அழுத்தங்கள் America போடுறாங்க. அவங்க மேல அதிகமான டேரிஃப்ஸ் America போடுறாங்க, 25% டேரிஃப் வந்து போடுறாங்க. ஸோ இதெல்லாம் போட்டு எடுத்து வெனிசுவேலாவை நெருக்குறாங்க. இந்த கவர்மெண்ட் நிக்கோலஸ் மடுரோவோட கவர்மெண்ட்டை கொலாப்ஸ் பண்றதுக்காக இந்த விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு வகையில பார்க்கும்போது இவரும் காம்ப்ரமைஸ்க்கு ரெடியா தான் இருக்காரு.
கொலசம்,
Nicolás Maduro அவருக்கு தெரியும் இவங்க சுத்தி வளைக்கிறாங்க நம்மள, ஏதோ ஒரு பாயிண்ட்ல முடிச்சிருவாங்கன்னு தெரியும். ஸோ அதனால அவரும் இல்ல நான் தப்பிச்செல்லாம் ஓட முடியாது, ஆனா நம்ம உட்கார்ந்து பேசுவோன்றார். நான் ட்ரம்ப்போட நேருக்கு நேர் உட்கார்ந்து கண்ணை பார்த்து பேசுவதற்கு தயாரா இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்றார். ஸோ அதை சொல்றாருனாலே கொஞ்சம் இறங்கி வர்றதுக்கு அவரு தயாரா தான் இருக்கார். பரவலா சொல்லப்படுற விஷயம் என்னன்னா, அவர் அதிகாரத்தை அமெரிக்கன்ஸ் கையில கொடுக்கறதுக்கும் ரெடியா தான் இருக்காரு. பட் எக்ஸ்ட்ரா சில கன்செஷன்ஸ் எதிர்பார்க்கிறார். அவருக்கும் அவர் கூட இருக்கக்கூடிய சகாக்களுக்கும் சில கன்செஷன்ஸ் எல்லாம் அவர் எதிர்பார்க்கிறார் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. பட் நமக்கு தெரியல. இது எல்லாமே பாத்தீங்கன்னா பேக் சேனல் வழியா நடக்கக்கூடிய நெகோசியேஷன்ஸ். இதெல்லாம் ஓப்பன்ல நடக்கக்கூடிய நெகோசியேஷன்ஸ் கிடையாது. சதாம் ஹுசேனுக்கும் பேக் சேனல் வழியா தான் ஆஃபர் கொடுக்குறாங்க. சவுத் ஆப்பிரிக்காவுக்கு போங்க, போலன்னா அவங்க கதையை முடிச்சிருவோன்றது. அதே மாதிரி இங்கேயும் அதே மாதிரிதான் பேக் சேனல் வழியா அந்த மாதிரியான ஆஃபர்ஸ் எல்லாம் அவங்க கொடுக்குறாங்க. ஸோ இப்போ நடக்கிற விஷயங்களை வச்சு பார்க்கும்போது நிக்கோலஸ் மடூராவோட டைம் நெருங்கிட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி தான் தோணுது. என்னன்னு பார்ப்போம். இதுல இன்னொரு முக்கியமான காரியம் என்னன்னா, சைனா வெனிசுவேலாவோட ரொம்ப க்ளோஸா இருந்தாலும் இந்த இடத்துல அவங்க பெருசா ரியாக்ட் பண்ணல. நிறைய டிப்ளமேட்டிக் ப்ரெஷர் America மேல போடுறாங்க. ஒரு டிப்ளமேட்டிக் ஆங்கிள் அவங்களோட கோவத்தையும் இந்த விஷயங்கள்லாம் அவங்க வெளிப்படுத்துறாங்க. அதை தாண்டி ராணுவ ரீதியா அவங்க வெனிசுவேலாவுக்கு உதவுறதுக்கு தயாரா இல்லை. America இப்ப பெரிய ஒரு படை அங்க பிளேஸ் பண்ணிருக்காங்கல்ல, அதை கவுண்டர் பண்றது இன்னொரு படையா அனுப்ப அவங்க தயாரா இல்லை. ரஷ்யாவும் அதுக்கு தயாரா இல்லை. சோ இப்ப America வை டிப்ளமேட்டிக்கா அவங்க எதிர்கொள்றாங்களே தவிர படைகளை இறக்குறதுக்கு அவங்களும் ரெடியா இல்லை. சோ இப்ப வெனிசுவேலா என்ன பண்றாங்க, எல்லா நாடுகள்ட்டையும் சப்போர்ட் கேட்கறாங்க.
கியூபா மட்டும் ஆதரவு கொடுத்துருக்காங்க போல.
ஆதரவு வாயால கொடுக்கல, அதுல என்ன பிரயோஜனம்? அவன் பாருங்க ஏர்கிராஃப்ட் கேரியர் வந்து நிக்கிறான். ஏர்கிராஃப்ட் கேரியர்ல 80 ஏர்கிராஃப்ட்ஸ் இருக்குன்றாங்க. அப்ப கியூபா வாயால பேசுறதால அந்த ஏர்கிராஃப்ட் கேரியருக்கு என்ன ஆக போகுது? சைனா வந்து கடுமையாக நாங்கள் இதை கண்டிக்கிறோம் அப்படின்னு அவங்க ஒரு அறிக்கை விடுறதால America வுக்கு என்ன பாதிப்பு ஏற்பட போகுது? அவன் 15,000 சோல்ஜர்ஸோட வந்து நிக்கிறாங்க. ஸோ காம்ப்ரமைஸ் ஆவாங்களான்னு தெரியல. ஏற்கனவே Trump பும் நிக்கோலஸ் மடூராவும் போன்ல பேசினாங்கன்றாங்க. அதுல பெருசா எதுவும் முடிவெட்டப்படலை. ஃபியூச்சர்ல என்ன நடக்குதுன்னு பார்ப்போம், இறங்கி வருவாங்களான்னு பார்ப்போம்.
ஓகே, கிட்டத்தட்ட Venezula இப்போ தனித்து விடப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
தனித்து விடப்பட்டிருக்கு வெனிசுவேலா, இல்லைன்னா Nicolás Maduro தனித்து விடப்பட்டிருக்காருன்னு பார்க்கலாம். அவருக்கு டைம் முடிஞ்சுதான் நினைக்கிறேன்.
ஓகே, வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு. நிறைய விஷயங்களை பகிர்ந்துட்டீங்க, நன்றி.
நன்றி.